கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம வேதத்துல அதிகமா சொல்லப்படுற ஒரு காரியம் என்னன்னா, நம்ம இருதயத்தை வந்து காத்துக்கொள்ளணும்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஏன்னா அந்த இருதயம் வந்து மகா திருக்குள்ளது. அந்த இருதயத்தை எப்படி காத்துக்கொள்ளணும்னு சொல்லி கடவுள் சொல்றாரு நீங்க பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் 4:21 எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். அந்த இருதயத்தை நம்ம காத்து கொண்டா அந்த இருதயத்திலிருந்து என்ன வருமா? ஜீவ ஊற்று. ஜீவ ஊற்று வந்தா என்னங்க, நம்ம கூட இருக்கிற அத்தனை மக்களுக்கும் நம்ம ஆசீர்வாதமா இருப்போம். அதுவே அந்த ஜீவ ஊற்று வரல, சாக்கடை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நாத்தம் தான் அடிக்கும். நம்மளை விட்டு எல்லாம் ஓடி போயிடுவாங்க, நம்மளும் வந்து பாழாய் போயிடுவோம். அதனாலதான் கடவுள் என்ன சொல்றாரு, எப்பொழுதுமே என்ன பண்றேன்னு சொல்றாரு, உன் இருதயத்தை காத்துக்கொள்னு சொல்றாரு. ஏன் நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ளணும்னா, அந்த இருதயத்தை தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் யோசிக்கும் போது, அந்த சிந்தனையில வரும்போது அந்த இருதயம் என்ன ஆகுதுன்னா கடினமாகி பாவத்துக்குள்ள விழுந்துருது. நம்ம வாழ்க்கையில நிறைய அவிசுவாசம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம இருதயம் வந்து பொல்லாததா மாறிடுச்சு, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு இருதயமா மாறிடுச்சு. அதனாலதான் எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோம். எபிரேயர் 3:12 வாசிங்கன்னா, சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள். நம்ம தேவனை விட்டு விலகுகிறதுக்கு அந்த இருதயம் கடினமாச்சுன்னா என்ன பண்ணுன்னா, அவிசுவாசத்தை கொடுத்துருமா. அவிசுவாசம் ஒரு பெரிய பாவம், அது நமக்கு தெரியாமையே இருக்குது. என்னைக்கு நம்ம அவிசுவாசத்துக்குள்ள போறோமோ அதுக்கு ரீசன் என்ன நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம இருதயம் வந்து கடினப்பட்டுருச்சு. அந்த இருதயம் வந்து தேவனுக்கு பிரியமில்லாமல் காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் வந்து தாவீது எப்பவுமே என்ன சொல்லுவார்னா, சங்கீதம் 51:10 நீங்க வாசிச்சீங்கன்னா, எப்பவுமே தாவீது என்ன கேட்பார்னா, தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி என் உள்ளத்தை புதுப்பியும். ஒவ்வொரு நாளும் என் இருதயத்தை புதுப்பித்துக் கொண்டே இருங்க கடவுளே. நான் ஒரு நாள் ஆவியானவர்னால நிரப்பப்படலைன்னா நான் ஆட்டோமேட்டிக்கா எனக்கு இருதயம் வந்து கெட்டு போகுதுன்னு சொல்லி தாவீது சொல்றார் இல்லையா? அதனாலதான் சங்கீதம் 139:23 வாசிங்கன்னா, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். அடுத்த வசனம் வாசிங்கன்னா, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். தாவீது என்ன சொல்றாரு, ஒவ்வொரு நாளும் என் இருதயத்தை ஆராய்ந்து பாருங்க கடவுளே, அந்த இருதயத்துல உமக்கு பிரியமில்லாத காரியம், உம்மை ஹர்ட் பண்ற காரியம் இருந்ததுன்னா அது எனக்கு சொல்லுங்க கடவுளே, அதை விட்டு நான் வெளியே வந்து என்ன நீங்க ஜீவ பாதையில நடத்துங்கன்னு சொல்லி அவர் ப்ரேயர் பண்றார். அதனாலதான் அந்த இருதயம் ரொம்ப முக்கியமான காரியம்ங்க. அதுக்கு அவன் என்ன பண்ணணும்னா, சங்கீதம் 119:11 போட்டிருக்கு, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். நம்ம தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யாம இருக்கணும்னா, தேவனுக்கு பிரியமாய் நம்ம இருதயம் மாறணும்னா, முதலாவது என்ன பண்ணணும்னா, தேவனுடைய வாக்கை நம்ம இருதயத்துல வைத்து வைத்திருக்கணும். அவருடைய வசனத்தை நம்ம வைத்திருக்கணுங்க. எப்பொழுதுமே அவர் வசனத்தை நம்ம தியானிச்சு கொண்டே இருக்கணும். இந்த காரியம் வசன